எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கட்டும். இன்னி காணொளி வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான காணொளி, ரொம்ப முக்கியமான காணொளி. அதனால் எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்க. இன்னைக்கு நம்ம பேச போகிறது சனி பெயர்ச்சி பற்றி தான். அதாவது இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை அன்று சனி பகவான் கும்பராசிக்குள் பிரவேசமானார். இப்போ இதுதான் நமக்கு ஹெட்லைன்ஸு. யூடியூப்ல போய் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சின்னு போட்டால் அவ்வளோ வீடியோஸ் நீங்கள் பார்க்கலாம். ஸோ ஒன்று ஒன்றுலேயும் ஒரு ஒரு ராசிக்கும் என்ன விதமான பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி எல்லாரும் அலசி ஆராய்ஞ்சிருப்பாங்க இத்தனை நேரம் இல்லையா? இப்போ நம்ம காணொலியில் என்ன பேச போகிறோம்னா, இதெல்லாம் பார்த்து உங்களுக்கு பாதகமான பலன்களை சொன்னால் மனம் தளராதீர்கள். நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், நம்மை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடும் கூற்றென் செய்யும் அப்படிங்கிறார் அருணகிரிநாதர். ஸோ எதாலையுமே நம்மளை ஒன்றுமே பண்ண முடியாது, கடவுளோட அனுகிரகம் இருந்தால். அதான் முக்கியம். ஒரு கடவுளை நீங்கள் பற்றி கொண்டால் உங்களுக்கு எந்த விதமான பெரிய பாதிப்புகளும் வராது. சரி, அப்போ நவகிரகங்கள் இருக்கு, கடவுள் இருக்கார், எப்படி இது ஒர்க் ஆகும் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, நவகிரகங்கள்ங்கிறவங்க கேபினெட் மினிஸ்டர்ஸ் மாதிரி, கடவுள் வந்து பிரைம் மினிஸ்டர் மாதிரி. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு இலாக்கா கொடுக்கப்பட்டு உள்ளது. ஸோ நவகிரகங்கள் அவர்களது வேலையை செய்துதான் தீர வேண்டும். சனி பகவான் நம்மளோட வாழ்க்கையில் அந்த வரும் வரக்கூடிய தருணம் பார்த்தீங்கன்னா, அவர் கர்மகாரகன். நம்ம கர்மாவால் பல ஜென்மங்களாக செய்துவிட்ட பாவங்களுக்கான அந்த கூலியை நமக்கு கொடுக்க வேண்டிய வேலை சனி பகவானோடுது. அதுக்காக நம்ம அவரை பார்த்து பயப்படுறோம். பட் நம்ம பண்ண கர்மா தான் நமக்கு திருப்பி வருது. இப்படி இருக்குன்னா, அப்போ கடவுளை பற்றி கொண்டால் அதனால் நமக்கு எப்படிப்பட்ட விமோச்சனம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப ஒரு நியாயமான கேள்வி இல்லையா? ஸோ சனீஸ்வரன் நமக்கு நம்மளோட கிரகத்தில் ஏழரை சனியாவோ அர்த்தாஷ்டம சனியாவோ ஜென்ம சனியாவோ வராருன்னு வச்சுக்கோங்க. சரி, இப்போ நான் வந்து varahi உபாசனை செய்கிறேன், எனக்கு வாழ்க்கையை எப்படி varahi என்னை காப்பாற்றுவாள்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, இது varahi மட்டும் கிடையாது, எந்த கடவுளாக இருந்தாலும் இப்படிதான். ஒரு மந்திரி தான் செய்ய வேண்டிய வேலையை தடுத்து நிறுத்துவது ஒரு பிரதமரின் வேலை கிடையாது. ஸோ varahi வந்து சனீஸ்வரனை தடுத்து நிறுத்த மாட்டாள். ஆனால் ரெண்டு விஷயம் பண்ணுவா. ஒன்று, உங்களுக்கு வரக்கூடிய கஷ்ட காலங்களை வென்று வரக்கூடிய மன உறுதியையும் அந்த மனோபலத்தையும் உங்களுக்கு கொடுப்பாள். அதுதான் நம்பர் ஒன். இது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி மனோபலம் இல்லாதவர்கள் தான் வந்து வாழ்க்கையில் தவறான முடிவுகளை எடுத்து விடுகிறார்கள். ரெண்டாவது விஷயம், நமக்கு வரக்கூடிய அந்த கர்ம பலனின் வீரியத்தை குறைத்து விடுவாள். அதாவது உங்களுக்கு காலே போகணுங்கிற இடத்துல ஒரு முள்ளு குத்தினதுக்கான வலி மட்டும்தான் மிஞ்சும். அதாவது வலி இருக்கணுங்கிறது விதி, அது நம்ம பண்ண கர்மாவின் அந்த கூலி.
பட் அதை வந்து எப்படி கொடுக்கணும், அந்த வீரியத்தை அவளால் மாற்ற முடியும். அந்த சமயத்தில் அம்பாளோட பாதுகாப்புக்குள்ளே நம்ம இருக்கும் பொழுது நமக்கு அது வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது. யாரெல்லாம் வந்து இந்த சனி பெயர்ச்சியை நினைத்து பயந்து கொண்டிருக்கிறீர்களோ, இப்போ நான் உங்கள் எல்லாருக்கும் சொல்லிக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான். தயவு செஞ்சு எந்த விதமான அச்சமும் கொள்ள வேண்டாம். இப்போ இந்த சனி பெயர்ச்சி வந்து எப்படி இருக்குது ராசிகளுக்குன்னு கேட்குறீங்க இல்லையா? ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்குள்ளே அவர் வரதுனால கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனியாக அமைந்திருக்கிறது. கடகராசிக்கு கடகராசிக்கு அஷ்டம சனியாக வருகிறார். சிம்ம ராசிக்கு கண்டக சனியாக இருக்கிறார். விருச்சிக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக வருகிறார். மீன ராசிக்கு விரய சனியாக வருகிறார். ரிஷப ராசிக்கு கூட வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, ஜீவனஸ்தானத்தில் வரார் அவர். இந்த சனி பெயர்ச்சியால் பாதிப்பு அடையக்கூடிய ராசிக்காரர்களுக்கான சின்ன சின்ன டிப்ஸ் தான் இப்போ கொடுக்க போகிறேன். நம்பர் ஒன், தினம் காக்காக்கு சாப்பாடு போடுங்க. எச்சல் சாப்பாடு போடாதீங்க. புது சாப்பாடாக சமையல் பண்ண உடனே கொஞ்சம் சாதம் எடுத்து காக்காக்கு சூடாக போட்டுருங்க. உங்கள் கையால் போடுங்க. அது ஒரு பரிகாரம். ரெண்டாவது, கருப்பு நாயோ இல்லை ஏதோ ஒரு நாய், ஒரு வாயில்லாத ஜீவனுக்கு நிச்சயமாக சாப்பாடு கொடுங்க. அது ரொம்ப புண்ணியம், மகா புண்ணியம். முடவர்களோ அல்லது ஏதாவது ஒரு அங்கஹீனமானவர்களுக்கோ சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னாலும் மகா புண்ணியம். அதே மாதிரி சனிக்கிழமையில் சனி பகவானுக்கான சன்னிதானத்தில் சிவன் கோவிலில் போய் எள்ளு விளக்கு ஏற்றுங்க. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். எள்ளு விளக்கு ஏற்றும் பொழுது சனீஸ்வரனோட காயத்ரி மந்திரம் சொல்லுங்க. ஏன்னா சனீஸ்வரன் வந்து ஸ்தோத்திர பிரியர். அவரை பற்றி புகழ்ந்து நம்ம வந்து இந்த நாமாவளிகள் சொல்லும் பொழுது ரொம்ப சந்தோஷப்படுவார். அவர் சந்தோஷமாக இருந்தால் நம்மளை கண்டுக்க மாட்டார். அதனால் கண்டிப்பாக சனீஸ்வரனோட காயத்ரி மந்திரம் சொல்லுங்க. இன்னொரு விஷயம் நீங்கள் என்ன ஞாபகம் வச்சுக்கணும்னா, இந்த பொதுவான பலன் வந்து எல்லாருக்கும் நூறு சதவீதம் அதே போல் இருக்காது. எதனாலன்னு கேட்டால், நமக்கு ஜனன நேரம்ங்கிறது எல்லாருக்கும் ஒன்று கிடையாது. எல்லா ரிஷபராசிக்காரர்களும் ஒரே ஜனன நேரத்தில் இருப்பதில்லை. அதனால் அவங்கவுங்க பிறந்த அந்த நேரத்தை பொறுத்து வரக்கூடிய தசாபுத்திகளை பொறுத்து தான் இந்த சனி திசை, இந்த சனி பெயர்ச்சியோட பலன்களை வந்து ஃபுல்லாக சொல்ல முடியும். ஸோ அதுக்கு நீங்கள் ஒரு நல்ல ஒரு அஸ்ட்ராலஜர், நல்ல ஜோதிடம் தெரிந்தவர்கள்ட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து நீங்கள் பார்க்கும் பொழுது தான் உண்மையான பலன் என்ன, பாதிப்பு என்னங்கிறது தெரியும். இந்த மாதிரியாக நம்ம சொல்லக்கூடியது இந்த யூடியூப்பில் நீங்கள் பார்க்கக்கூடிய பலன்கள் வந்து வெறும் பொதுவான பலன்கள் தான். அதை வந்து நம்ம ரொம்ப நூறு சதவீதம் எடுத்துக்கொள்ள முடியாது. சரி, இப்போ நீங்கள் பார்க்குறீங்க ஒரு பாதிப்பே இருக்குன்னு சொல்கிறாங்க, உங்களுக்கு என்ன பண்ணலாம்? இந்த ராசிக்காரர்கள், இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த ராசிக்காரர்கள் வேற என்ன செய்யலாம்?
அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட haridhravarahi அம்மன் ஆலயத்தில் இந்த சனிக்கிழமை மாலை ஆறு மணி, அதாவது புத ஹோரையில் நம்ம வந்து பரிகார ஹோமம் செய்ய போகிறோம். இந்த பரிகார ஹோமம் வந்து ரொம்ப விசேஷமானது. நம்ம வராகி குழந்தைகளுக்காகவே இதை பிரத்யேகமாக பண்ணுறோம். இதில் வந்து சாதம், அப்புறம் எள்ளு, நெய், இந்த மூணே மூணு விஷயம் மட்டும்தான் சுவாமிக்கு உள்ளே போடுவோம் ஹோம கூட்டத்துக்குள்ளே. சனீஸ்வரனுக்கு எள்ளும் சாதமும் ரொம்ப ரொம்ப பிரீத்தியான விஷயங்கள். அதனால் இந்த ரெண்டு ப்ளஸ் இந்த அக்னிக்காக நெய், இந்த மூணே மூணு விஷயங்கள் தான் போட போகிறோம். நவகிரக சுக்தம் சொல்லி மந்திரங்களை வந்து அங்கே ஆவாகனம் பண்ணி, சுவாமியெல்லாம் ஆவாகனம் பண்ணி இந்த பூஜை நடக்க போகிறது. இந்த பூஜை வந்து ஆரம்பிக்கிறது புத ஹோரையாக இருந்தாலும் நம்ம முடிக்கிறதுக்குள்ள சனி ஹோரையில் தான் நம்ம வந்து பூர்ணாகுதி பண்ணுவோம். இது வந்து ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியது. இது எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமானது நம்ம இதை பண்ணக்கூடிய இடம். நம்ம பண்ணக்கூடிய இடம் வந்து வராகி அம்மனோட ஆலயம். வராகினாலே வீரியம் தான். வராகியோட ஆலயத்தில் அவ முன்னாடி நம்ம பண்ணக்கூடிய மந்திர ஜபமாக இருந்தாலும் சரி, யாகமாக இருந்தாலும் சரி, ஆயிரம் மடங்கு பலன்களை அள்ளித்தரக்கூடியது. வராகினாலே வீரியம், வராகினாலே வெற்றி, வராகினாலே வளர்ச்சி, எல்லாவற்றையும் வீரியத்தோடு செய்யக்கூடியவள் வராகி. அதனால இங்கே நம்ம பண்ணக்கூடிய அந்த யாகமானது நம்ம வேற எங்கேயாவது பண்ணுறத விட இந்த மாதிரி வராகி அம்மனோட ஆலயத்தில் செய்யும் பொழுது அதற்கான வீரியம் பன்மடங்காக ஆகிவிடும். இந்த அரிய வாய்ப்பை தவற விடாதீர்கள். இதுக்கான வந்து கட்டணம் வந்து நீங்கள் உங்கள் பேர் கொடுக்கணுன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபாய் தான். இந்த கொடுக்கக்கூடிய இந்த சிறு காணிக்கை வந்து இந்த யாகத்தை நடத்துவதற்கு எங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். இதை பற்றின விஷயங்கள் உங்களுக்கு தெரியணும்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள அந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்கள் பேரை கொடுக்கலாம். சரி, இப்போ நீங்கள் வேறு ஊரில் இருக்கீங்க, வேறு நாட்டில் இருக்கீங்க, அப்போ என்ன பண்ணலான்னு கேட்டால், நீங்கள் ஜிபே வழியாக பணம் செலுத்திவிட்டு உங்களோட அந்த பேர், நட்சத்திரம் அதெல்லாம் நமக்கு மெசேஜ் அனுப்பிச்சிட்டிங்க வாட்ஸ்அப்லன்னா உங்களுக்கான சங்கல்பம் செய்யப்படும். கோவிலில் உங்களுக்கான சங்கல்பம் செய்வோம். அண்ட் உங்களுக்கு அந்த பூஜைக்கான பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். இந்த அரிய வாய்ப்பை தவறவிடக்கூடாது என்ற நல்ல எண்ணத்தில் தான் இந்த ஒரு காணொலியை நான் போட்டிருக்கிறேன். அதே போல் இந்த சனி பெயர்ச்சி நம்ம எல்லாருக்கும் எல்லா விதத்திலும் நல்ல விஷயங்களையே தர வேண்டும் என்று எல்லாம் வல்ல அன்னை வராகியிடம் பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க உற்றார் உறவினரோடு ஷேர் பண்ணுங்க, நம்மளோட வரம் தரும் வராகி அம்மா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.